Bigg Boss போட்டியாளர்களுக்கு வாய்ப்பு தர்றதா கமல் சார் பார்த்தீங்கன்னா பேச்சுக்கு மட்டும்தான் சொல்லுவார் அப்படின்னும், வாய்ப்பு கேட்டு போனால் கட்டிப்பிடிச்சி முத்தம் மட்டும் தான் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரியா வனிதா பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பேசியிருக்கிறது சோஷியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். இந்த சீசனில் கமல் சாருக்கு எதிராக ஏகப்பட்ட பிக் பாஸ் போட்டியாளர்கள் அண்ட் விஜய் டிவி பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா வாய் திறந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ரசிகர்கள் மத்தியில் எழுப்பியிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனதுக்கு எதிராக ஆரி, ஸ்நேகன், கவின், பிரியங்கா, பாவ்னி, நிரூப், சனம் ஷெட்டி இந்த மாதிரியா பல பிக் பாஸ் முன்னணி முன்னாள் போட்டியாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு எதிராக அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. நிறைய விஜய் டிவி பிரபலங்கள் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எதிர்ப்பை வந்துட்டு வெளிப்படுத்தியிருந்தாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சி ஒரு பெரிய மேடை, நூறு நாட்கள் மக்கள் உங்களுடைய திறமையை பார்க்குறாங்க. இந்த ஷோக்கு அப்புறமா நீங்கள் பிக் பாஸ் பிரபலங்கள் அப்படிங்கிற மாதிரியா தான் அறியப்படுவீங்க, அதிக வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியா கமல் சார் ஒவ்வொரு சீசன்லையுமே சொல்லிட்டு வராரு. ஆனால் கமல் சார் பார்த்தீங்கன்னா யாருக்குமே வாய்ப்பு கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரியா இப்போ வனிதா பேசியிருக்கிறது ரசிகர்களை பயங்கரமாக அதிர்ச்சியாக்கி இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ வனிதா பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் த்ரீல வந்துட்டு ஒன் ஆஃப் the போட்டியாளராக அவங்க கலந்துக்கிட்டாங்க. அப்போது பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறமா அவங்க வந்துட்டு கமல் சார் கிட்ட வந்துட்டு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டாங்களா. ஸோ இது குறித்து அவங்க பேசும்போது, ஸோ இந்த பிக் பாஸ் ஷோக்கு அப்புறமா நான் கமல் சார் படத்தில் நடிக்க வாய்ப்பு கேட்டேன் அப்படின்னும், அதுக்கு அவர் என்ன கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு, ஆனால் எந்த படத்துலையும் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தரலை அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. மேலும் பிக் பாஸ் அல்டிமேட்ல கலந்துக்கிட்டப்போ கூட கமல் சார் எனக்கு வாய்ப்பு தரலை அப்படிங்கிற மாதிரியா வனிதா வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் பிக் பாஸ் சீசன் த்ரீல பார்த்தீங்கன்னா தர்ஷனுக்கு டைட்டில் கிடைக்கல அப்படின்னா கூட தன்னுடைய தயாரிப்பு நிறுவனத்தில் ஒரு படத்தில் அவரை நான் ஹீரோவாக்குவேன் அப்படிங்கிற மாதிரியா கமல் சார் பார்த்தீங்கன்னா அந்த மேடையில் வச்சே வாக்கு கொடுத்தாரு. ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா தர்ஷனுக்கு வந்துட்டு கமல் சார் வாய்ப்பே தரலை. ஸோ இந்த நிலையில தான் இப்போ பார்த்தீங்கன்னா வனிதா பேசின பேச்சுமே இணையத்தில் வைரலாகுது. ஸோ பிக் பாஸ் ரசிகர்கள் வனிதாவோட பேச்சுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பயங்கரமான கமெண்ட்ஸ் எல்லாமே போட்டு வராங்க. ஸோ அதில் இந்த பிக் பாஸ் சீசன் ஃபோரில் ஒன் ஆஃப் the போட்டியாளரை கலந்துக்கிட்ட சிவானி நாராயணனை வந்துட்டு விக்ரம் படத்தில் கமல் சார் அறிமுகப்படுத்தி இருந்தார் அப்படின்னும், அந்த படத்தில் நடித்த மைனா அண்ட் மகேஸ்வரிக்கு அடுத்த சீசன்கள்லையும் கமல் சார் வந்துட்டு வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்னும், விக்ரம் அண்ட் லியோ படத்தில் நடித்த மாயாவுக்கும் இந்த பிக் பாஸ் சீசனில் வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு கமல் சார். இந்த மாதிரியா கமல் சார் வந்துட்டு வாய்ப்பு கொடுத்த பிரபலங்களையும் மென்ஷன் பண்ணி கமல் சாரோடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனிவே பட் ஏன் தர்ஷனுக்கு இன்னும் வாய்ப்பு கொடுக்கல? ஸோ அவர் தானே அந்த மேடையில் வச்சு தர்ஷன் தன்னுடைய தயாரிப்பு நிறுவனத்தில் ஹீரோவாக ஒரு படம் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரியா வாக்கு கொடுத்தாரு. ஸோ அது மூணாவது சீசனில் நடந்துச்சு, இப்போ ஏழாவது சீசனே முடிஞ்சு போயிடுச்சு. பட் இன்னமும் ஏன் தர்ஷனுக்கு அந்த வாய்ப்பை கமல் சார் வழங்கலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லார்கிட்டையுமே இருக்க தான் செய்யுது. இந்த நிலையில தான் இப்போ வனிதா வேற இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறாங்க. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.